அது தொடர்பாக கருத்துக்களை தெரிவிப்பதற்காக காவிரி மீட்பு உரிமை குழுவுடைய ஒருங்கிணைப்பாளர் பே மணியரசன் இணைப்பில் இருக்கிறார். மணியரசன் ஐயா, இப்போ என்னன்னா இந்த அரிட்டாப்பட்டி சம்பவத்தில் அனுமதி கொடுத்திருக்கிறது காவல்துறை வாகன பேரணிக்கு. ஆனால் தற்பொழுது விவசாயிகளுக்கும் காவல்துறைக்கும் இடையே பெரும் தள்ளுமுள்ளாக அங்கே மாறி இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
அந்த அரிட்டாப்பட்டி பகுதியில், மேலூர் பகுதியில் நிலத்தை அபகரிப்பது, வேளாண்மையை அழிப்பது, கிராமங்களை வெளியேற்றுவது என்ற சூழ்ச்சி திட்டத்தோடு தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் இணைந்து அந்த ஸ்டெர்லைட் முதலாளிக்கு 5000 ஏக்கர் கொடுப்பது என்பதை எங்களுடைய காவிரி உரிமை மீட்பு குழு வன்மையாக கண்டித்து தீர்மானம் போட்டிருக்கிறது. நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்க தோழர்கள் madurai யிலே உள்ளவர்கள், மேலூரிலே உள்ளவர்கள் அந்த போராட்டங்களில் தொடர்ந்து கலந்து கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு இவர்கள் தடுத்திருப்பது என்பது தொடர்ச்சி தான். அதாவது தமிழ்நாடு முதலமைச்சரும் அங்கே இருக்கிற உள்ளூர் அமைச்சர் மூர்த்தி அவர்களும் ஸ்டெர்லைட் முதலாளிக்கு ஒரு அடியாள் வேலை பார்ப்பது போல நடந்து கொள்வது ஏமாற்றமாக இருக்கிறது. வந்து நம்முடைய இவங்க நாங்கள் டங்ஸ்டனை எதிர்க்கிறோம் என்று தீர்மானம் போடுவது சொல்லுவது வெளிமப்புக்கு. அதை வந்து தடுத்து நிறுத்து அது வந்து நாங்கள் வாபஸ் பெற்றுக் கொள்கிறோம் என்று மோடி சொல்லுகிற அளவுக்கு ஒரு போராட்டத்தை திமுக முன்னெடுக்கலாம் இல்லையா? உண்மையாக இருந்தால் திமுக முன்னெடுக்கலாம். கூட்டணி கட்சிகளை இணைத்துக் கொண்டு முதலமைச்சரும் இளவரசர் உதயநிதியும் கலந்துக்க வேண்டியதில்லை, மற்றவங்க கலந்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தெல்லாம் எடுக்காம நடிப்புக்காக டங்ஸ்டனை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லிவிட்டு அந்த ரங்கத்தில் ஏகபோக முதலாளியோடு பாஜகவினுடைய தலைமை அமைச்சர் மோடியோடு ஒரு ரகசிய கூட்டு வைத்துக் கொண்டு மக்களை உழவர்களை கைது செய்யறது, குற்றவாளிகள் திருடர்களை போல ஒரு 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 ஹிஸ்டரி லிஸ்ட்ல குற்ற பரம்பரை லிஸ்ட்ல உள்ள ஹிஸ்டரி லிஸ்ட்ல உள்ள ஒரு ஒரு சமூக விரோதியை இப்ப நடத்துவது போல அந்த மக்களை நடத்துவது நியாயமா? இது ஒரு அறமா? இது நீதியா? இது madurai யில வந்து மன்னனையே நீதி கேட்டு வீழ்த்தியவள் கண்ணகி தமிழச்சி. ஞாபகம் வச்சுக்கோங்க, madurai மக்களோடு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சேரும். நாங்கெல்லாம் சேர்ந்து போராடத்தான் இருக்கிறோம். இப்ப சில நாட்களுக்கு முன்பு எங்கள் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன் வந்து அந்த கிராம மக்களோட பேசிட்டு வந்திருக்கிறாரு. எல்லாரும் சேர வேண்டியதில்லை, கட்சி வித்தியாசமே பார்க்கக்கூடாதுங்க. நம்ம மண்ணை தாயகத்தை பாதுகாக்கிற போராட்டம் வெறும் விவசாயம் மட்டுமல்ல, விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும், இயற்கையை மலைகளை பாதுகாக்க வேண்டும், வரலாற்று சின்னங்களை பாதுகாக்க வேண்டும், நம்ம கிராமங்களை பாதுகாக்க வேண்டும். அதற்கு விவசாயத்தை பாதுகாத்தால்தான், விவசாய நிலங்களை பாதுகாத்தாதான் கிராமத்தை பாதுகாக்க முடியும். தமிழர்களுடைய தாயமாக தமிழ்நாடு நிலைக்கும். இல்லை என்றால் பன்னாட்டு கம்பெனிகள், வெளிநாட்டு கம்பெனிகள், வடநாட்டு கம்பெனிகளுடைய ஒரு தொழில் கூடமாக, பட்டறையாக ஒட்டுமொத்த தமிழ்நாடு மாறிவிடும். இப்போ எங்களுக்கு டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு இருக்கு, காவேரி டெல்டா. நீங்க அதுல வந்து செங்கிப்பட்டி சானட்டோரியத்துல ஒரு மகாத்மா காந்தி மருத்துவமனை இருக்கிற இடத்துல இது விட்டாருங்க, சிப்காட் உருவாக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி தொழிலாளர் அமைச்சர் TR பாலுடைய மகன் வந்து அவர் வந்து பார்த்து கொடுத்துட்டாரு அங்க. அடுத்தது கொடவாசல் தாலுகாவில் கொடாச்சேரி பக்கத்துல கரையாப்பாளையூர் இருக்கு. பச்சை விவசாயம் முழுக்க, ஒரு தரிசு நிலம், ஒரு காட்டு நிலம், ஒரு புறம்போக்கு கிடையாது. அதுல எடுத்து நீங்க சிப்காட்டு. அதுக்கு அடுத்தது திருத்துறைப்பூண்டி பக்கத்துல கொற்கையில மாட்டுப்பண்ணை இருக்கு, வெள்ளம் விவசாய நிலம், அங்க சிப்காட்டு. ஏங்க பக்கத்துல திருச்சியில திருவரம்பூர்ல எக்கச்சக்கமான தொழிற்சாலை, அதுக்கு மேற்க மணப்பாறையில எக்கச்சக்கமான தொழிற்சாலை, சிப்காட்டு கொண்டு வந்துருக்கீங்க மணப்பாறையில. அப்ப கடற்கரை ஓரம் கொற்கை திருத்துறைப்பூண்டி வரையில சிப்காட்டை கொண்டு வர்றீங்க. இது அந்த விவசாயம் பண்றதா, கிராமங்கள் இருக்கிறதா இல்லையா? எல்லாரும் சேரணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து அங்க அரிட்டாப்பட்டிக்கு போகணும், நம்ம வந்து மேலூர் பகுதியில போகணும். அங்க அடையிற வெற்றி, நம்ம மக்கள் அடையிற வெற்றி தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை பாதுகாக்கும் என்பதை எல்லாரும் புரிந்து கொண்டு போராட வேண்டும். இதுல கட்சி வேறுபாடெல்லாம் கிடையாதுங்க. நம்ம தமிழ் மண்ணை, நம்ம விவசாய மண்ணை, நம்ம கிராமங்களை பாதுகாக்கிறோம் இல்லையா? இந்த கட்சி அந்த கட்சி வெறுப்பு எதிர்ப்பெல்லாம் வேண்டியதில்லை, பாதுகாக்க வேண்டும். அதுக்கு ஸ்டாலினோ யாரு அதுக்கு ஆதரவாக வந்தாலும் சரி எதிர்த்து அறப்போராட்டம், வெகு மக்கள் போராட்டம் நடத்த வேண்டும். கடைசியில் இவர்கள் வீழ்த்தப்படுவார்கள். நாராயணசாமி நாயுடு விவசாயிகளை திரட்டி போராடி அரசை வீழ்த்தி வெற்றி பெற்றவர். அந்த பரம்பரை தமிழ் பரம்பரை, அதுதான் வந்து விவசாயிகளுக்கு எவ்வளவு உரிமைகளை பெற்று தந்தது. அதெல்லாம் நினைச்சு பாருங்க. 42 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க கருணாநிதி ஆட்சியில, எம்ஜிஆர் ஆட்சியில, ஏன் ஜெயலலிதா ஆட்சியோட சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு மரியாதை வந்தது அந்த விவசாய சங்கம், பச்சைத்துண்டு விவசாய சங்கம் போராட்டம் தான். அப்படி tungsten எதிர்ப்பு போராட்டம் madurai யில மேலூரில் நடப்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு விவசாயிகள் மண்ணின் மக்களுக்கு பாதுகாப்பை மீட்கக்கூடிய ஒரு போராட்டத்தின் வெற்றியாக அமைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் பங்களிக்க வேண்டும். நாங்கள்லாம் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வோம். ஒரு இப்போவாது உணர்ந்து இதுல வந்து காவல்துறை தவறு செய்துவிட்டது உள்ளூர் என்று நினைத்தால் மு.க. ஸ்டாலின் தலையிட்டு அவங்கெல்லாம் உடனே விடுதலை பண்ணணும். அவங்க போய் போகட்டும், ஒரு அறப்போராட்டத்தை இடத்த ஒதுக்குங்க, கோரிக்கை முழக்கம் ஏற்பட்டும், வரட்டும். இதுல என்ன குற்றம் இருக்கு? போறவங்களை வழிமறிச்சு கைது பண்ணி அவங்களுக்கு அடியாள் வேலை பாக்குறீங்களா? அந்த முதலாளிக்கு அது இது அகர்வால் கம்பெனிக்கு வந்து அடியாள் வேலையா பாக்குறீங்க தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்திக்கிட்டு. தயவு செய்து இப்பொழுதாவது தலையிட்டு முதலமைச்சர் உடனே இது எதையாவது இப்போ இந்த ஜெயா டிவியில் நீங்க எல்லாம் ஒளிபரப்புறீங்க, பல பல தொலைக்காட்சிகள் அந்த செய்தி வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்தாவது ஸ்டாலின் தலையிட்டு அவர்களை உடனே விடுதலை பண்ண சொல்லி ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணி madurai யில் அந்த இடத்துல போய் அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கோரிக்கை வைக்கட்டும், பரிசீலனை பண்ணி நாளை சாயந்தரமாவது அறிவிங்க. முற்றிலும் இந்த tungsten வைக்க அனுமதிக்க மாட்டோம். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இந்திய அரசு இதுக்கு உத்தரவு போட வேண்டும், வாபஸ் என்று உத்தரவு போட வேண்டும் என்று கோரிக்கையை முதலமைச்சர் வைக்க வேண்டும். அதுவரை நம்ம போராட வேண்டும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மணியரசன் ஐயா.